மெகாபோன் பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதரே அழகிய முன்மாதிரி என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான செய்திகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்த முஸ்லிம்களாக வாழக்கூடிய நாம், முஸ்லிம்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்ளக்கூடிய நாம், நாங்களும் இஸ்லாமியர்கள்தான் என்று சொல்லக்கூடிய நாம், நம்முடைய தலைவராக நம்மளுடைய தூதராக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஏன்னா இஸ்லாத்தினுடைய கலிமாவே ஒருவர் இஸ்லாத்திற்குள் வர வேண்டும் என்றாலே அவர் லா இலாஹ இல்லல்லா முஹம்மதுர் ரசூலுல்லா என்று சொன்னால் தான் அவர் இஸ்லாத்துக்குள்ளே வர முடியும். அப்ப இஸ்லாத்தினுடைய அடிப்படை என்பது வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேற யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு தான் பேசிக்கான கோட்பாடு. ஆனா இந்த கலிமாவை சொல்லாதவர்கள் யாரும் இல்லை. முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய அனைவரும் நாம சொல்லி கொண்டுதான் இருக்கிறோம். ஆனா சொன்ன அந்த கலிமாவை நம்ம உளப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோமா? உளப்பூர்வமாக நம்பி நாம செயல்படுகிறோமா? இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் தான் நமக்கு முன்மாதிரி என்றால் அல்லாஹ் குர்ஆன்ல அப்படித்தான் பல்வேறு இடங்கள்ல சொல்றான். லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா லிமன் கான எரிஜுல்லாஹ வல் யௌமில் ஆஹிரா. அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நீங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது, ரோல் மாடல் இருக்கிறது. அப்ப முன்மாதிரி என்றால் ஒருவரை பார்த்து தான் நாம் நம்மளை என்ன செய்யணும், சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒருவர் எப்படியெல்லாம் வாழ்ந்தாரோ அதை பார்த்து நம்ம அப்படியே நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் எப்படியெல்லாம் திருமணம் முடித்தார்களோ அதை பார்த்து அப்படியே நம்மளுடைய திருமணத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு எப்படி கொடுக்கல் வாங்கல் வியாபாரம் செய்தார்களோ அப்படி நம்மளுடைய வியாபார ஸ்தலங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களிலும் அவர்களைத்தான் முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உலக விஷயமாக இருந்தாலும் சரி, மார்க்க விஷயமாக இருந்தாலும் சரி, நமக்கு ரோல் மாடலாக முன்மாதிரியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வரணும். அப்படி வந்தா தான் நம்ம சரியான முஸ்லீம். இல்ல ரசூலுல்லாஹ் நாங்க பேரளவுல வைத்துக் கொள்வோம், நாங்க முகமது ரசூலுல்லான்னு சொல்லுவோம், ஆனா எங்க முன்னோர்கள் எதை சொன்னார்களோ, எங்களுடைய பெரியார்கள் எதை சொன்னார்களோ, எங்களுடைய இமாம்கள் எதை சொன்னார்களோ அதுதான் எங்களுடைய வழி மார்க்கம் என்றால் அங்கதான் பிரச்சனை. அல்லாஹ் அதை அங்கீகரிக்க மாட்டான். நம்ம எதையும் எடுத்துக்கொண்டு போகலாம். ஆனா நம்ம இந்த உலகத்துல எதற்காக வாழுகிறோம்?
எதற்காக இவ்வளவு கஷ்டங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறோம்? எதற்காக இவ்வளவு சிரமங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறோம்? 5 வேளையும் தொழுகிறோம், எதற்காக தொழுகிறோம்? ரமலான் மாசத்துல நோன்பு பிடிக்கிறோம், எதற்காக நோன்பு பிடிக்கிறோம்? நம்மளுடைய பொருளாதாரத்துல சக்காத்து என்ற ஒரு கடமையை நிறைவேற்றோம், ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டிய வரியாக நிறைவேற்றோம், எதற்காக செய்கிறோம்? எல்லாம் மறுமையில வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காகத்தானே. இந்த உலகத்தோட அந்த வாழ்க்கை முடிஞ்சு போகலையே. இந்த உலகத்தோட அந்த வாழ்க்கை முடிஞ்சு போனா எப்படி வேண்டாலும் வாழ்ந்துட்டு போகலாம், விரும்பியவாறு வாழ்ந்து கொள்ளலாம். இதற்கப்புறம் எந்த ஒரு வாழ்க்கையும் இல்லை என்றால். ஆனா இதற்கு அப்புறம் தானே வாழ்க்கையை ஆரம்பிக்கிறது. இது வந்து ஒரு சோதனை கூடம் தானே. இது சோதிக்கப்படுவதற்காக உண்டாக்கப்பட்ட ஒரு தளம் தானே. நல்லவர்கள் கெட்டவர்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்பதை பிரித்தறிவிக்கக்கூடிய ஒரு தளமாக, ஒரு களமாகத்தான் இந்த உலகம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனாலதான் நல்லதும் கெட்டதும் திறந்து விடப்பட்டிருக்கிறது. தடை இருக்கிறதா? சாராயம் குடிக்க கூடாதுன்னு எங்கேயா தடுக்க முடியுமா? அரசாங்கத்திலே போர்டு போட்டு விற்கிறாங்க. அரசாங்கத்திலே என்னது இது மதுக்கடை, வந்து குடிச்சிட்டு போங்க அப்படின்ட்டு கள்ள சாராயத்தை தான் தடுக்கிறாங்களே ஒழிய அரசாங்க அனுமதியோட சாராயம் குடிக்கிறது நடக்குதா இல்லையா? நடக்கத்தான் செய்யுது. நம்ம பகுதிகளில் விபச்சாரம் போன்ற பழக்கங்கள் இல்லை என்றாலும், கள்ளத்தனமா ஒரு பக்கம் நடந்தாலும், இந்தியாவுல பல பகுதிகளில் விபச்சாரம் ஃப்ரீடம் ஆக்கப்பட்டிருக்குதா இல்லையா? மும்பை போன்ற ஏரியாக்கள்ல வந்து விரும்புனா போகலாம், விரும்புனா வரலாம் அப்படின்னு ஆக்கப்பட்டிருக்கா இல்லையா? அப்ப கெட்ட விஷயங்களும் திறந்து விடப்பட்டிருக்கு. எதற்காக? கெட்டதோடு கலந்து வாழக்கூடிய நேரத்திலே நீ நல்லவனாக வாழணும், திருந்தி வாழணும், ஒழுக்கமாக வாழணும், இறைவனை பயந்து வாழணும். மரணம் என்பது எந்த நேரத்திலையும் வரலாம். 50 வயசை தாண்டி தான் மரணம் வரும் யாருக்கா உத்தரவாதம் இருக்கிறதா? 80 வயசை தாண்டி தான் மரணம் வரும் என்று யாருக்கா சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? 6 மாச புள்ள மௌத்தா போகுது, கருவுல மௌத்தா போகுது, 10 வயசுல மௌத்தா போகுது, 100 வயசுலயும் நல்லா இருக்கிறாங்க. அப்ப மரணம் எப்ப வேண்டாலும் நம்மை வந்து அணுகலாம் என்று இருக்கக்கூடிய நேரத்துல அப்ப இந்த உலகத்துல நம்முடைய வாழ்க்கையை என்ன செய்யணும்? செம்மையாக அமைத்துக் கொள்ள வேண்டும், சரியாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அது அல்லாஹ் சூரத்துல் முல்க்ல அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்துல தபார கல்லதி பியதிஹில் முல்க் வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. இந்த உலகத்தை நம்ம படைத்திருப்பது, உங்களுக்கு வாழ்க்கையையும் மரணத்தையும் நம்ம தந்திருப்பது, உங்கள நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்கள் யார் என்பதை சோதிப்பதற்காகத்தான் தந்திருக்கிறோம் அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த உலகம் நமக்கு படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்துல நமக்கு எல்லா இன்பங்கள் வசதிகளும் திறந்து விடப்பட்டிருக்கிறது. நாம நல்லவர்களாக வாழ்கிறோமா என்பதற்காகத்தான். இப்ப போய் ஒருத்தன் ஜெயில இருக்கிறான், 5 வருஷமா ஜெயில இருக்கிறான், தனி செல்ல போடப்பட்டிருக்கிறது. அவன் சொல்றான், நான் பொய் பேசினதே கிடையாது, நான் புறம் பேசினதே கிடையாது, நான் கெட்ட செயலில் ஈடுபட்டதே கிடையாது என்று ஒருத்தன் சொல்றான். அந்த ஜெயிலில் இருக்கக்கூடியவன் சொல்றான். அது சரியாது? பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கலையே அவனுக்கு. தனி செல்ல தனியா இருக்கிறான், பொய் பேசுறதுக்கு 2 பேர் வேணுமா இல்லையாங்க? புறம் பேசுறதுக்கு 4 பேர் வேணுமா இல்லையா? கெட்ட காரியங்கள் செய்வதற்கு கூட தான் இருக்கணுமா இல்லையா? தன்னந்தனியாக ஒருவன் இருந்தா என்ன தவறு செய்ய முடியும்? அது இல்ல வாழ்க்கை. மக்களோடு மக்களாக கலந்து இருக்கக்கூடிய நேரத்துல, மக்களோடு மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல, நல்லது கெட்டதும் திறந்து விடப்பட்டிருக்கக்கூடிய நேரத்துல தன்னை பரிசுத்தமாக ஒழுக்கமாக நல்லவனாக வாழ்வதுதான் சிரமம். அப்படி வாழணும். அடுத்தவர்களுக்கு எந்த கேடும் விளைவிக்காமல், அடுத்தவர்களுக்கு எந்த தொந்தரவும் செய்யாமல் அப்படி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளணும். திருமணமா எங்களுடைய தூதர் இப்படித்தான் காட்டியிருக்கிறார்கள் என்று எளிமையாக செய்யணும்.
ரொம்ப என்னது குறைந்த செலவுல செய்யணும். குடுக்கல் வாங்கலா ஹலாலான முறையில் நடந்து கொள்ளணும். ஏமாற்றவும் கூடாது, ஏமாற்றப்படவும் படக்கூடாது. நாமும் அடுத்தவரை ஏமாற்றக்கூடாது, அடுத்தவர்கள் நம்மளை ஏமாற்றக்கூடாது. அளவு நிர்வைகள்ல மோசடி செய்யக்கூடாது. குடும்ப வாழ்க்கையா ரசூலுல்லாஹ் எப்படி வாழ்ந்தார்கள் அப்படின்னு பார்க்கணும் எல்லா விஷயங்கள்லையுமே. அதே மாதிரி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்துல வமா ஆதாக்கும் ரசூல் ஃபஹுதுஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. இந்த இறை தூதர் உங்களுக்கு எதை தந்தார்களோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள், எதை விட்டும் உங்களை தடுத்து விட்டார்களோ அதை விட்டும் நீங்கள் விலகி செல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மார்க்கமாக எதை தந்திருக்கிறார்களோ அதன் ரூட்ல தான் நம்ம போகணும். நம்மளா ஒரு வழியை உண்டாக்க கூடாது. நமக்கென்ற ஒரு வழி கிடையாது. முஸ்லிம்களுடைய வழி எதுவாகத்தான் இருக்கணும்? குர்ஆன் சுன்னாவாகத்தான் இருக்கணும், அல்லாஹ்வுடைய தூதருடைய வழியாகத்தான் இருக்கணும். ரசூலுல்லாஹ் காட்டிய வழியின் அடிப்படையில தான் நம்மளுடைய வழியை அமைத்துக் கொள்ளணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். தூதர் உங்களுக்கு எதையெல்லாம் தடுத்து விட்டார்களோ அதை விட்டு நீங்கள் விலகி கொள்ளுங்கள், விலகி செல்லுங்கள் அல்லாஹ் சொல்றான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் தடுத்து இருக்கிறாங்க, எதையெல்லாம் நமக்கு அனுமதிச்சிருக்கிறாங்க, அதை பார்க்கணும், அதை படிக்கணும். அதே மாதிரி நம்மளாக முஸ்லீம் என்ற நம்ம இருக்கிற முஸ்லீமா இருக்கிறோம், நம்ம இஷ்டத்துக்கு ஒன்றை தீர்மானிக்க முடியாது, நம்ம இஷ்டத்துக்கு ஒன்று சரின்னு செய்ய முடியாது, விரும்பியதையெல்லாம் செய்ய முடியாது. என்னன்னு சொல்ல போனா அல்லாவும் ரசூலும் ஒரு விஷயத்தை பற்றி சொன்னதுக்கு அப்புறம் அதுல மாற்று கருத்து கொள்வதற்கு முஸ்லிமான ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உரிமை கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்க, அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்லிட்டான், இது அப்படி இருந்தா நல்லா இருக்குமே, இது இப்படி இருந்தா நல்லா இருக்குமே, அப்படியான எந்த ஒரு சிந்தனை கூட வரக்கூடாது. வமா கான முஃமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வரசூலஹு அம்ரா ஐயகூன லஹமுல் ஹியரத்து மின் அம்ரிஹி வமன் யஹ்ஸில்லாஹ வரசூலஹு ஃபகத் லல்ல லலால முபீனா. அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் ஒரு காரியத்தை பற்றி முடிவு செய்து விட்டால், கட்டளை பிறப்பித்து விட்டால், அதுல சுய அபிப்பிராயம் கொள்வதற்கு மூமினான ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு உரிமை கிடையாது. அதில் யார் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறார்களோ, வமை யஹ்ஸில்லாஹ வரசூலஹு, அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் யார் மாறு செய்கிறார்களோ, ஃபக்கது லல்ல லலால முபீனா, மிக தெளிவாக வழிகட்டு விட்டார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னது இதுதான் என்று தெரிந்ததுக்கு அப்புறம், ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறை இதுதான் என்று தெரிந்ததுக்கு அப்புறம், இதெல்லாம் இன்றைக்கு வாழ்க்கைக்கு சாத்தியமாகுமா, இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமாகுமா, இப்படி எல்லாம் வாழ முடியுமா, இதெல்லாம் சாத்தியமா என்ற எந்த ஒரு அபிப்பிராய பேதமும் வந்துடக்கூடாது. அது நடக்கும் சாத்தியம். இந்த மார்க்கம் என்பது எல்லா காலத்தையும் அறிந்த, முக்காலமும் அறிந்த இறைவனால் தரப்பட்டது. இது மனிதர்களால் உண்டாக்கப்பட்டது கிடையாது, மனிதனுடைய சொல்லும் கிடையாது, மனிதனுடைய கூற்றும் கிடையாது. சவால் விடக்கூடிய வேதம். 1400 சில்லற ஆண்டுகளாக இந்த சவாலை எவனும் முறியடிக்க முடியல. எவ்வளவு பெரிய அறிஞர்கள் எல்லாம் களத்துக்கு வந்துட்டு இஸ்லாத்துக்கு வந்து விட்டார்களே ஒழிய இந்த சவாலை முறியடிக்க முடியாத அற்புதமான ஒரு மார்க்கம் வேதம். அந்த வேதத்துல வந்து ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டார்கள் என்றால் மாற்று கருத்தே இருக்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, அப்படியா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்களா, செய்யறோம்னு முன் வரக்கூடிய முஸ்லிம்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? அதெல்லாம் முடியாது. எங்க முன்னோர்கள் இப்படி சொல்லல, எங்கள் பெரியார்கள் இப்படி சொல்லல, எங்களுடைய இமாம்கள் இப்படி சொல்லலைன்னு சொல்றாங்களா? ரசூலுல்லாஹ் சொல்லிட்டா சரின்னு சொல்றாங்களா?
மூமின்களுடைய பண்பாக எது இருக்கணும் என்றால், அல்லாஹ்வுடைய சொல் சொல்லப்பட்டு விட்டால், தூதருடைய சொல் சொல்லப்பட்டு விட்டால், சமிஅனா வ அத்தானா, செவியேற்றோம் கட்டுப்பட்டோம் அப்படின்னு இருக்கணுமே ஒழிய முடியாது. எங்க பெரியார்கள் சொன்ன மாதிரி தான் நாங்க கேட்போம், எங்க முன்னோர்கள் சொன்ன மாதிரி தான் கேட்போம், எங்க வழி வழியாக எங்க முன்னோர்கள் இப்படித்தான் சொன்னார்கள் என்று அடம் பிடிப்பது என்பது அல்லாஹ்வுக்கு எதிராக செயல்படுவது, தூதருக்கு எதிராக செயல்படுவது. நரம்ப புடிச்சு இழுத்தாண்டா அறுந்து தொங்க வேண்டியதுதான். அவர் அல்லாஹ் அவர் லேசா நினைச்சிட்டீங்களா நீங்க? எத்தனையோ பேரை பார்க்குறோம் ஆட்டம் போட்டு, எத்தனையோ பேர் அடங்கி ஒடுங்கி இருக்கிறாங்க. ஆடிடக்கூடாது. தூதர் சொல்லிவிட்டால் மாற்று கருத்து வந்துடக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு எதிராக களம் காணக்கூடாது. அது மாதிரி இந்த சமுதாயத்தில் வட்டி கோர தாண்டவம் ஆடுகிறது. அதெல்லாம் என்னது? அல்லாஹ்வோட யுத்தத்திற்கு தயாராகிறது. அப்ப எல்லா விஷயங்களிலும் கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கு மட்டும்தான் கட்டுப்பட வேண்டும். அப்படி கட்டுப்பட்டா தான் வெற்றி பெற முடியும். இல்லைன்னா ஏதோ வாழ்ந்தோம் செத்தோம் அப்படின்னு போகணுமே ஒழிய மறுமை என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகிவிடும். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்துல வமை யுதிஹில்லாஹ வ ரசூலஹு ஃபக்கத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா, யார் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு விட்டார்களோ மகத்தான வெற்றி பெற்று விட்டார்கள். இதுதான் இஸ்லாத்தினுடைய கான்செப்ட். அப்ப அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்களாக, குர்ஆனையும் ஹதீஸையும் முழுமையாக படித்து பின்பற்றக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.